Germany நியோராவின் மெகா சேல் டென்மார்க் நகரங்களில் பண்டிகை காலத்திற்கு ஏற்ற புடவைகள் அனைத்தும் என்றுமே வாங்கி இருக்காத மலிவு விலைகளில் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஸ்டூவரில் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி, ஹெர்னிங்கில் டிசம்பர் பதினான்கு பதினைந்தாம் தேதிகளில், ஒவன்ரோவில் டிசம்பர் பதினாறாம் தேதி இரண்டு வாங்கினால் ஒன்று இலவசம். Buy two get one free. Neora Bollywood textiles and jewellery. Emthamizh காட்சி ஊடகத்தை Subscribe செய்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
வாகன சாரதி பத்திரம் இன்றி வாகனத்தை செலுத்திச் சென்றவர் விபத்துக்கு உள்ளான நிலையில் தற்பொழுது கைதாகியுள்ளார்.
நேற்றைய தினம் அதிவேக போக்குவரத்து பாதை ஏ ரெண்டு என்ற பிரயாண பாதையில் வாகன சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமல் ஒரு நபர் வீலஃபெல்ட் என்ற பிரதேசத்தில் வாகனத்தை ஓடியதாகவும், பின்னர் போலீசார் இவரை கைது செய்வதற்கு மேற்கொண்ட முயற்சி பலனளிக்காத போது இவர் தொடர்ந்தும் இந்த அதிவேக போக்குவரத்து பாதையினூடாக பிரயாணம் செய்து பின்னர் போட்ரோப் என்ற பிரதேசத்தில் தான் ஓட்டி வந்த வாகனத்தை விபத்துக்கு உள்ளாக்கிய பிற்பாடு இவரை போலீசார் கைது செய்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த நபரானவர் வாகன சாரதி அனுமதி பத்திரம் இல்லாமல் இந்த வாகனத்தை ஓட்டினார் என்றும் தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் கஞ்சா என்ற போதைப் பொருள் விற்பனைக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது.
ஜெர்மன் அரசாங்கமானது இந்த வருடம் ஏப்ரல் மாதத்திலிருந்து போதைப் பொருளான கஞ்சாவிற்கு அனுமதி அளித்திருக்கின்றது. அதாவது மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் பொதுமக்கள் இந்த பொது வழியில் கூட இந்த கஞ்சா பாவனையை நடைமுறைக்கு கொண்டு வரலாம் என்றது புதிய சட்டமாகும். இதே வேளையில் தற்பொழுது ஜெர்மன் நாட்டுடைய ஏட்ஸ் கமர் என்று சொல்லப்படுகின்ற வைத்தியர்களுக்கு பொறுப்பான சங்கமானது புதிய அரசாங்கம், அதாவது இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தில் தேர்தல் நடக்கப்பெறும் நடைபெறும் பொழுது புதிய அரசாங்கம் பதவிக்கு வந்தால் உடனடியாக இந்த சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற வேண்டுதலை விடுத்திருக்கின்றது. குறிப்பாக இந்த புதிய சட்டத்தின் பிரகாரம் போதைப் பொருட்களை துஷ்பிரயோகம் பொதுமக்கள் துஷ்பிரயோகம் செய்வதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இதேபோல் புதிய அரசாங்கமானது சீனிக்காக மேலதிகமான வரியொன்றை விற்பனையாளரிடமிருந்து அறவிட வேண்டும் என்ற வேண்டுதலையும் விடுத்திருக்கின்றது. குறிப்பாக ஏற்கனவே பிரித்தானியாவில் சுக்க ஸ்டோயர் என்று சொல்லப்படுகின்ற சீனிக்கான மேலதிக வரி இருக்கின்ற காரணத்தினால் இனிப்பு பொருட்களுக்கு இவ்வகையான வரியை அறவிட வேண்டும் என்ற வேண்டுதலையும் இந்த வைத்திய சங்கம் விடுத்திருக்கின்றது.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
Germany நாட்டில் புதிய சட்டங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்படுகின்றன. இதில் குறிப்பாக கர்ப்பிணி தாய்மார்களுக்கான விசேட சட்டம் அங்கு இயற்றப்பட்டிருக்கிறது.
Germany யில் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து பல புதிய சட்டங்கள் அமுலுக்கு வந்திருக்கின்றன. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கருக்கலைப்பு செய்யும் பொழுது அவர்களுக்கு இடையூறாக இருப்பவர்களுக்கு அரசாங்கமானது ஐயாயிரம் ஓரோ தண்டனை வழங்குவதற்கு புதிய சட்டம் ஒன்றை இயற்றியிருக்கின்றது. குறிப்பாக இவ்வாறு கர்ப்பமாயிருக்கின்ற தாய்மார்கள் வைத்தியசாலைக்கு செல்லும் பொழுது வைத்தியசாலையில் சம்பந்தப்பட்டவர்களினால் ஏளனத்துக்கு உள்ளாக்கப்பட்டால் இந்த சட்டம் அவர்கள் மீது பாயும். இதேபோல் இவ்வையான நடவடிக்கைக்கு உடந்தையாக உள்ள வைத்தியர்களுக்கு எதிரான கருத்துக்களை பரப்பினால் இவ்வாறு கருத்துக்களை பரப்புபவர்களுக்கு மேலும் புதிய சட்டத்தின் மூலம் ஐயாயிரம் ஓரோ தண்டனை வழங்கப்படலாம் என்று புதிய சட்டத்தில் இடம் இருக்கின்றது. இதேபோல் ஒரு சில பொருட்களை இணையதளங்கள் ஊடாக விற்பனை செய்யும் பொழுது இந்த பொருட்கள் த தரமானதாக இல்லையா என்பது கண்காணிக்கப்படும் என்றும் இதுக்காக புதியதொரு சட்டம் ஒன்று இயற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் டொச்சபான் என்று சொல்லப்படுகின்ற Germany யின் தொடர்ந்து சேவை அமைப்பானது தங்களது புதிய பிரயாண அட்டைகளுக்கு அஞ்சு தசம் ஒன்பது சதவீதமான விலை அதிகரிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதேபோல் ஐரோப்பிய ஒன்றியமானது மின்சார உபகரணங்களுக்கு மின்சாரங்களை அவுஃப்லாட் என்று சொல்லப்படுகின்ற வயர்கள் மூலம் ஏற்று ஏற்றம் ஏற்றம் செய்யும் பொழுது சில நியமனங்களை விதித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய நியமனங்களுக்கு ஏற்ப இந்த வயர்கள் அமைய வேண்டும் என்றும் இவர்கள் குறிப்பாக ஸ்மார்ட் போன், டேப்லெட் மற்றும் இ ரீடர் மற்றும் சில மின்சார உபகரணங்களுக்கு இது பொருந்தும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
Germany யின் அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் நேற்றைய தினம் உக்ரைன் நாட்டிற்கு திடீர் விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆனி மாதம் இவர் முன் France அதிபர் மக்ரோன் மற்றும் இத்தாலி முன்ன நாள் இத்தாலி நாட்டு பிரதமர் டாரி அவர்களுடன் சேர்ந்து உக்ரைன் தலைநகரமான கியவுக்கு சென்றிருந்தார். தற்பொழுது மீண்டும் கியவுக்கு சென்று உக்ரைன் நாட்டு அதிபர் செலன்ஸ்கி சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது ஜெர்மன் அரசாங்கமானது அறுநூற்றி ஐம்பது மில்லியன் யூரோக்கள் களுக்கு பெறுமதியான ஆயுத விநியோகத்தை உக்ரைனுக்கு மேற்கொள்ள உள்ளதாகவும் அவர் கூறப்பட்டிருக்கின்றார். மேலும் உக்ரைன் நாட்டில் வைத்து உக்ரைன் நாட்டுடைய போர் வீரர்களை மிகவும் பாராட்டியும் இருக்கின்றார். அவர்கள் ஐரோப்பா உக்ரைன் நாட்டை மட்டும் பாதுகாக்கவில்லை என்றும் ஐரோப்பாவையும் அவர்கள் பாதுகாப்பதற்குரிய போரில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்றும் கூறியிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க செலன்ஸ்கி செலன்ஸ்கி என்று சொல்லப்படுகின்ற உக்ரைன் நாட்டினுடைய அதிபர் ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக உள்ளதாகவும் இதே வேளையில் மறைமுக முறையில் ரஷ்யா கைப்பற்றப்பட்ட பிரதேசங்களை ரஷ்யாவுக்கு ஒப்படைக்கும் நிலை இருந்தால் உக்ரைன் நாடானது நாட்டோ அமைப்பில் சேருவதற்கு ரஷ்யா அனுமதிக்க வேண்டும் என்ற வேண்டுதலையும் விடுத்திருக்கின்றார். வடக்கு சிரியாவில் இஸ்லாமிய தீவிரவாத அமைப்பான எச் டி எஸ் என்ற அமைப்பானது சென்ற கிழமை அலோப்போ என்ற நகரத்தை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தது. இன்றைய தினம் மீ மீண்டும் ஒரு முக்கிய பிரதேசத்தை இந்த இஸ்லாமிய அமைப்பானது தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் சிரிய நாட்டின் அதிபர் அசாத் அவர்கள் மாஸ்கோ சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் மாஸ்கோ சென்று இவர் மாஸ்கோவில் தொடர்ந்து வாழப்போவதாகவும் சில பத்திரிகைகள் ஊகம் வெளியிட்டிருக்கின்றன. இதே வேளையில் அதிவேகமான முறையில் இந்த தீவிரவாத அமைப்பானது முன்னோக்கி செல்வ செல்வதாகவும் இவர் சுன்னி இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்தவர்கள் என்றும் இவர் வெகு விரைவில் சிரியா முழுக்கதையும் தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் இந்த இஸ்லாமிய அமைப்பின் பின்னால் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் இருப்பதாக ஈரானானது வெளிப்படையாக சுட்டிக்காட்டியிருக்கின்றது. கடந்த வாரம் அலெப்போ நகரத்தின் மீது மேற்கொண்ட தாக்குதலின் பொழுது ஈரான் நாட்டுடைய புரட்சிகர இராணுவ பிரிவைச் சேர்ந்த ஒரு ஜெனரல் அவர்கள் கொலை செய்யப்பட்டதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany நியோராவின் மெகா சேல் டென்மார்க் நகரங்களில் பண்டிகை காலத்திற்கு ஏற்ற புடவைகள் அனைத்தும் என்றுமே வாங்கி இருக்காத மலிவு விலைகளில் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஸ்டூவரில் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி, ஹெர்னிங்கில் டிசம்பர் பதினான்கு, பதினைந்தாம் தேதிகளில், ஒவன்ரோவில் டிசம்பர் பதினாறாம் தேதி இரண்டு வாங்கினால் ஒன்று இலவசம். Buy two get one free. Neora Bollywood textiles and jewellery.